I want to thank God for giving us this VBS final day program.
இந்த VBS final டே ப்ரோக்ராமை கொடுத்ததுக்காய் நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
So I don't know how many of you listened to what Brother Finney shared during the praise and worship.
இந்த துதி ஆராதனை வேளையிலே சகோதரர் ஃபின்னி அவர் பகிர்ந்து கொண்டதை எவ்வளவு பேர் கவனித்தீர்கள் என்று தெரியவில்லை.
That Jesus Christ has kept us inside his heart.
இயேசு கிறிஸ்து தன்னுடைய இருதயத்திற்குள்ளாய் நம்மை அவர் வைத்திருக்கிறார்.
So much he loves us.
அவ்வளவாய் அவர் நம்மை நேசிக்கிறார்.
So I'm so happy that the Lord has arranged this VBS because he loved all the children so much.
சிறு பிள்ளைகளை அவ்வளவாய் தேவன் நேசித்ததினாலே இந்த VBS, இந்த ஃபைனல் டேவை தேவன் ஆயத்தம் செய்து தந்திருக்கிறார்.
So I want every person who attended the VBS to look at me
VBSல கலந்து கொண்ட எல்லாருமே என்னை நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும்.
and be very attentive.
மிக கவனமாய் நீங்கள் கேட்க வேண்டும்.
So what was the theme for this VBS?
இந்த VBSஇன் தலைப்பு அல்லது கருப்பொருள் என்ன?
I will honor God.
நான் தேவனை கனம் பண்ணுவேன்.
So that is from 1 Samuel chapter 2 verse 30, the second portion of that.
அது 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தின்
2 verse 30.
30ஆம் வசனத்தின் கீழ்ப்பகுதி.
I will honor those who honor me, and those who despise me will be lightly esteemed.
என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்.
கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை நான் கனஹீனப்படு.
என்னை அசட்டை செய்கிற கனவீனம் அடைவார்கள்.
Yeah, so please continue to look at me.
தொடர்ந்து என்னை கவனித்து பாருங்கள்.
What does it say?
அது என்ன சொல்கிறது?
I will honor those who honor me,
என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்.
and those who despise me will be put to shame.
என்னை கனவீனம் அசட்டை செய்கிறவர்கள் கனவீனம் அடைவார்கள்.
So this became, very clear. I think 2 weeks ago, last week, Brother Amalraj message we heard in the Wednesday meeting.
2 வாரங்களுக்கு முன்பாய் ஒரு புதன்கிழமை கூடுகையிலே சகோதரர் அமல்ராஜ் கொடுத்த அந்த செய்தியில் இந்த காரியம் மிக தெளிவாய் காணப்பட்டது.
So he was saying that, if you honor God, God will honor you.
அவர் சொன்னார், நீங்கள் தேவனை கனப்படுத்தும் பொழுது தேவன் உங்களை கனப்படுத்துவார்.
But if you despise God,
நீங்கள் தேவனை அசட்டை செய்வீர்கள் என்றால் நீங்கள் வெட்கமடைவீர்கள், கனவீனம் அடைவீர்கள்.
you will be put to shame. So for me, honoring God is,
எனக்கு தேவனை கனம் செய்வது என்றால்,
okay, so if you go to your school on time,
நீங்கள் சரியான நேரத்திற்கு உங்கள் பள்ளிக்கு செல்கிறீர்கள்.
You're honoring your school.
உங்களுடைய பள்ளியை நீங்கள் கனப்படுத்துகிறீர்கள்.
And if you listen very attentively in the school,
ஸ்கூலிலே நீங்கள் மிக கவனமாய் சொல்லிக் கொடுப்பதை கேட்கும் பொழுது
you're honoring your school.
உங்களுடைய ஸ்கூலை நீங்கள் கனப்படுத்துகிறீர்கள்.
So if you come on time to the church,
நீங்கள் சபைக்கு சரியான நேரத்திற்கு வரும்பொழுது
you're honoring God.
நீங்கள் தேவனை கனப்படுத்துகிறீர்கள்.
And if you pay close attention to what is happening in the church,
சபையிலே நடக்கிற காரியத்தை மிக கூர்ந்து கவனமாய் கவனிப்பீர்களானால்,
or if you will be singing along when people are singing,
மற்றவர்கள் பாடும்பொழுது நீங்களும் சேர்ந்து பாடும் பொழுது,
or just keeping quiet.
அல்லது அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
No, no. So you have to, realize that you're honoring God by coming to the church on time, you're singing together with all the songs and listening very attentively and being obedient.
நீங்கள் சபைக்கு சரியான நேரத்திற்கு வருவது, எல்லோரோடும் கூட சேர்ந்து பாடுவது, மிக கவனமாய் கேட்பது, கீழ்ப்படிந்து இருப்பது, இதன் மூலமாய் நீங்கள் தேவனை கனப்படுத்துகிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
So how will God honor you?
தேவன் உங்களை எப்படி கனப்படுத்துவார்?
Will you become, very rich in the world?
நீங்கள் உலகத்திலே மிக பணக்காரர்களாய் ஐஸ்வர்யவான்களாய் மாறிவிடுவீர்களா?
No, no, no.
இல்லை.
The Lord will make you His brothers.
ஆண்டவர் உங்களை தன்னுடைய சகோதரராய் மாற்றுவார்.
And He'll make servants.
ஆண்டவர் உங்களை வேலைக்காரர்களாய் மாற்றுவார்.
That is the way the Lord will honor you.
அப்படித்தான் தேவன் உங்களை கனப்படுத்துவார்.
So that is the first, the theme is, I will honor those who honor me.
அந்த கருப்பொருள் அல்லது தலைப்பு, நான் என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்,
And those who despise me will be put to shame.
என்னை அசட்டை செய்கிறவர்கள் கனவீனம் அடைவார்கள்.
So what was the first day, first session? What was that theme?
அந்த முதல் நாளில் முதல் செஷனுடைய தலைப்பு என்ன?
I will honor God by repenting. <laughs>
நான் மனம் திரும்பி தேவனை கனம் பண்ணுவேன்.
Very good.
Very good.
So whenever every child is born, there is a throne in that heart.
ஒவ்வொரு குழந்தை பூமியிலே பிறக்கும் பொழுது அதனுடைய இருதயத்திலே ஒரு சிங்காசனம் இருக்கிறது.
And the child is sitting on the throne of that heart.
அந்த சிங்காசனத்திலே அந்த குழந்தை உட்கார்ந்து கொண்டிருக்கிறது.
So whatever, the child wants, wants to disobey the parents, tell lies, behave disrespectfully, fight with the brothers, all these things, that is there on the throne. From the throne it is being done.
அந்த பிள்ளை எதை செய்ய வேண்டுமானாலும் மற்றவர்கள் நான் கீழ்ப்படிய மாட்டேன், சண்டையிடுவது, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது, முரட்டாட்டம் செய்வது எல்லாமே அந்த சிங்காசனத்திலே அந்த பிள்ளை உட்கார்ந்திருப்பதிலிருந்து வருவது.
So because, the devil and the world and everything is, it telling the child to do all those things, and the child is also doing that.
இந்த உலகமும் சாத்தானும் இந்த காரியங்களை செய்யும்படி அந்த பிள்ளையை ஊக்குவிக்கிறது. அந்த பிள்ளையும் அந்த காரியங்களை செய்கிறது.
So what does repent mean?
மனம் திரும்புதல் என்றால் என்ன?
So now I am going to turn, not face the devil or the or the world, but I'm going to now face Jesus.
அந்த நான் திரும்புவது, இதுவரை நான் உலகத்தையும் சாத்தானையும் பார்த்து கொண்டிருந்தேன், இப்பொழுது நான் இயேசுவை பார்க்க போகிறேன்.
I want to hate all that fighting which I did and disobeying our parents, stealing, all those things I'm hating.
நான் மற்றவர்களோடு சண்டையிட்டது, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது, நான் செய்த இந்த எல்லா காரியங்களையும் நான் வெறுக்கப் போகிறேன்.
When you turn like that, what are you doing?
நீங்கள் அப்படி திரும்பும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? என்ன செய்கிறீர்கள்?
Honoring God.
தேவனை கனம் பண்ணுகிறீர்கள்.
That is what the theme is. That, the first session is that I will honor God by repenting.
அதுதான் அந்த முதல் செஷனுடைய தீம். நான் மனம் திரும்பி தேவனை கனம் பண்ணுவேன்.
Okay, the second session, what is the theme?
இரண்டாவது,
I will honor God by faith.
நான் விசுவாசித்து தேவனை கனம் பண்ணுவேன்.
Jesus Christ died for our sins.
இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காய் மரித்தார்.
He rose again on the third day.
மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்தார்.
So he will forgive us and cleanse us in our heart with his blood.
அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய இருதயத்தை மன்னித்து நம்முடைய இருதயத்தை சுத்திகரிப்பார்.
And now, who will come and sit on that throne in the heart?
இப்பொழுது நம்முடைய இருதயத்தின் சிங்காசனத்திலே யார் வந்து உட்காருவார்?
Exactly. So Jesus Christ will sit in the throne of your heart. He will be your Savior and he will be your Lord.
இயேசு கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தின் சிங்காசனத்தில் வந்து உட்காருவார். அவரே உங்களுடைய இரட்சகர், அவரே உங்களுடைய ஆண்டவர்.
So we now, yield our lives to Jesus to control our life.
அவர் நம்முடைய வாழ்க்கையை நடத்தும்படி நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கிறோம்.
And God becomes our heavenly Father.
தேவன் நம்முடைய பரலோக தகப்பனாய் மாறிவிடுகிறார்.
He will freely forgive us all our sins because of the blood of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நம்முடைய எல்லா பாவங்களையும் தாராளமாய் அவர் மன்னிப்பார்.
He will meet us in all our needs.
நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திப்பார்.
There is no need for any anxiety.
எந்த விதமான கவலைக்கும் அவசியம் தேவையில்லை.
So we will honor by our faith.
நம்முடைய விசுவாசத்தினாலே நாம் தேவனை கனம் பண்ணுகிறோம்.
The second day, first session, what was the...
இரண்டாவது நாள் முதல் session,
I will honor God by fearing Him.
நான் தேவனுக்கு பயந்து அவரை கனம் பண்ணுவேன்.
So I believe that, fear of the Lord is beginning of wisdom.
நான் நம்புகிறேன், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம்.
You want to be wise, you have to fear the Lord.
நீங்கள் ஞானமுள்ளவர்களாக இருக்க விரும்பினால் தேவனுக்கு பயப்படுங்கள்.
There are so many people in the world, they are all fearing God.
இந்த உலகத்திலே அநேகர் தேவனுக்கு பயப்படுகிறார்கள்.
What are they fearing?
எதற்காய் பயப்படுகிறார்கள்?
They are fearing the punishment from God.
தேவனிடத்திலிருந்து ஒரு தண்டனை வந்து விடுமோ என்று பயப்படுகிறார்.
No, no, we are not like that.
அப்படி ஆம், அதற்காய் பயப்படவில்லை.
We are fearing God because we may hurt Him.
we may hurt Him.
நாம் அவரை காயப்படுத்தி விடுவோமோ, வேதனைப்படுத்தி விடுவோமோ என்று நாம் பயப்படுகிறோம்.
We are, fearing that we may make God sad.
நாம் தேவனை துக்கப்படுத்தி விடுவோமோ என்று நாம் பயப்படுகிறோம்.
That is the way which you will truly, fear God.
அதுதான் உண்மையாய் தேவனுக்கு பயப்படுகிற பயம்.
So that is the theme that is, no, I will honor God by fearing Him.
அதுதான் அந்த இரண்டாம் நாளின் முதல் செஷனுடைய தலைப்பு. நான் தேவனுக்கு பயந்து அவரை கனம் பண்ணுவேன்.
Okay, the second, the afternoon. Hallelujah. <laughs> Thank you, Jesus. So I will honor God by having fellowship with Him.
நான் தேவனோடு உறவாடி அவரை கனம் பண்ணுவேன்.
<clears throat> See, that fellowship is, being very friendly.
அந்த ஐக்கியம், அந்த உறவு என்பது மிகவும் நட்பாய் இருக்கிறது.
Yeah, the first thing is, if you want to have fellowship, you must be friendly.
முதலாவது நாம் ஐக்கியப்பட வேண்டும், உறவு கொள்ள வேண்டும் என்றால் நண்பர்களாய் மாற வேண்டும்.
You can't, have be enemy and then have, fellowship.
நீ ஒரு எதிரியா இருந்து அவர்களோடு உறவு ஐக்கியத்தை வைத்துக் கொள்ள முடியாது.
So we have to be friendly.
நாம் நண்பர்களாய் இருக்க வேண்டும்.
And that friendship is with the Lord and not with the world.
அந்த நட்பு ஆண்டவரோடு இருக்க வேண்டும், உலகத்தோடு இருக்கக்கூடாது.
The creator of the universe, He wants to spend time with you.
இந்த உலகத்தை சிருஷ்டித்த அந்த சிருஷ்டிகர் உங்களோடு தன்னுடைய நேரத்தை செலவழிக்க விரும்புகிறார்.
I don't know how many of you enjoy your time with your parents, brothers in your house.
உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய பெற்றோர், நான் உங்களுடைய சகோதரர்களோடு எவ்வளவோ உங்கள் நேரத்தை சந்தோஷமாய் செலவழிக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது.
That is the way the Lord wants to have a Christian home where, there is truly, good relationship between the parents and the siblings.
அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை தான் தேவன் விரும்புகிறார். பெற்றோரோடும் உங்களுடைய சகோதர தம்பி தங்கைகளோடும் நல்ல ஒரு சந்தோஷமான உறவு வைத்திருக்க வேண்டும்.
Even if your home is not like that, Jesus Christ wants to have that kind of a relationship with you.
ஒருவேளை உங்களுடைய குடும்பம் அப்படி இல்லை என்றாலும் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான உறவை உங்களோடு வைத்துக் கொள்ள விரும்புகிறார்.
Spend time with Him, reading the Word, praying, worshipping the Lord.
ஆண்டவருடைய வசனத்தை வாசித்து ஜெபித்து ஆண்டவரை ஆராதித்து அவரோட நேரத்தை செலவழிப்பு.
And in the church, you will find godly brothers and sisters. Spend time with them, have fellowship with them.
சபையிலே தேவபக்தியுள்ள சகோதர சகோதரிகளை பார்ப்பீர்கள், அவர்களோடு பேசுங்கள், அவர்களோடு நேரத்தை செலவழியுங்கள்.
That is to honor God by having fellowship.
அதுதான் தேவனோடு உறவாடி அவரை கனம் பண்ணுதல்.
Okay. What is the third day, first session?
மூன்றாவது நாள் முதல் session,
I will honor God by separation from the world.
உலகத்திலிருந்து பிரிந்து நான் தேவனை கனம் பண்ணுவேன்.
So if you tell your friends in the school and college, I don't see movies, I don't see serials.
உங்களுடைய நண்பர்கள் கல்லூரி பள்ளியில் இருக்கிற நண்பர்களோடு நான் சீரியல், சினிமா இவைகளை பார்ப்பதில்லை என்று சொல்வீர்கள் என்றால்,
Or, you tell I won't sing cinema songs and I won't sing, for culturals and all, I won't sing these kind of songs.
நான் கல்ச்சரல் இப்படிப்பட்ட காரியங்களிலே நான் சினிமா பாடல்களை பாடுவதில்லை, அதிலே கலந்து கொள்வதில்லை என்று சொல்வீர்கள் என்றால் அவர்கள் உங்களை பிரித்து விடுவார்கள்.
They will keep you aside.
Don't get discouraged because of that.
அதனால் நீங்கள் சோர்ந்து போய்விட வேண்டாம்.
God will definitely honor you in front of the others.
அவர்களுக்கு முன்பாய் தேவன் உங்களை கண்டிப்பாய் கனம் செய்வார்.
My children took a stand for the Lord. They took a stand for the Lord.
என்னுடைய பிள்ளைகள் ஆண்டவருக்கென்று உறுதியாய் அதற்காய் நின்றார்கள்.
So many of our church members' children, they also take a stand for the Lord.
அநேக சபையின் மற்ற சகோதர சகோதரர்கள் பிள்ளைகளும் தேவனுக்கென்று தைரியமாய் நின்றார்கள்.
We don't see movies, we don't sing cinema songs, culturals, we won't sing like this.
நாங்கள் சினிமாக்களை பார்ப்பதில்லை, சினிமா பாடல்களிலே நாங்கள் அந்த கல்ச்சரலே கலந்து கொள்வதில்லை என்று.
If you want us to sing in cultural song, we'll sing one Christian song.
நாம் கல்ச்சரிலே பாட வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்தவ பாடலை பாடுகிறோம்.
The Lord is honored.
தேவன் கனம் பண்ணியிருக்கிறார்.
Yeah, you honor God by separation from the world, the Lord will honor you.
நீங்கள் உலகத்திலிருந்து பிரிந்து தேவனை கனம் பண்ணுவீர்கள் என்றால் தேவன் கண்டிப்பாய் உங்களை கனம் பண்ணுவார்.
I'm not telling stories, it's really happening.
நான் ஒரு கதையை சொல்லவில்லை, உண்மையாய் நடந்த காரியங்களை சொல்கிறேன்.
Okay, the second session in the third day.
மூன்றாவது நாளின் இரண்டாவது செஷன்,
What is the theme? Very good, very good. I will honor God by submitting to authorities.
அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்து நான் தேவனை கனம் பண்ணுவேன்.
Very important.
மிக முக்கியமான காரியம்.
You have to obey your parents, teachers, police, etc.
உங்களுடைய பெற்றோர்கள், டீச்சர்ஸ், போலீஸ் எல்லோரையுமே நீங்கள் கனம் பண்ண கீழ்ப்படிய வேண்டும்.
All the authorities whom God has asked.
தேவன் கொடுத்திருக்கிற எல்லா அதிகாரத்திற்கும்.
But if they are asking you to disobey God,
ஆனால் தேவனுக்கு எதிர்த்து கீழ்ப்படியாதபடி அவர்கள் உங்களுக்கு சொன்னால்
we have to tell them very politely, respectfully, no, we have to obey God, we can't obey you.
மரியாதையோடு நாம் அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும், நான் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று.
So that's what comes in the next day. Fourth day, first session, what is the theme? I will honor God by respecting everyone.
நான் மற்றவர்களை மதித்து தேவனை கனம் பண்ணுவேன்.
So, Brother Zach used to say, no, that when my sons were growing up, I would not allow them to speak disrespectfully even to beggars.
நான் சகோதரர் ஜாக் அவர் சொல்வது, என்னுடைய பிள்ளைகள் வளர்ந்து வரும்பொழுது பிச்சைக்காரர்களிடத்தில் கூட அவமரியாதையை பேசுவதை நான் அனுமதித்ததில்லை.
So we have to treat everyone with respect,
எல்லோரையுமே நாம் கனத்தோடு மரியாதையோடு நடத்த வேண்டும்.
even if those people are persecuting us.
ஒருவேளை அவர்கள் நம்மை உபத்திரவப்படுத்துகிறவர்களாக இருந்தாலும் சரி,
Yeah, so I will talk about it later.
நான் அதை குறித்து பின்பு பேசுகிறேன்.
Okay, the second session, fourth day.
நான்காவது session,
I will honor God by my gratitude.
நான் நன்றியுள்ளவனாய் இருந்து தேவனை கனம் பண்ணுவேன்.
Very important point.
மிக முக்கியமான காரியம்,
Our hearts must be filled with gratitude.
நம்முடைய இருதயம் நன்றியால் நிரம்பி இருக்க வேண்டும்.
Otherwise, we'll be full of murmuring and complaining.
இல்லை என்றால் நாம் எப்போதும் முறுமுறுக்கிறவர்களாய் குறை சொல்லுகிறவர்களாய் இருப்போம்.
We must honor God by having a heart of gratitude.
நாம் நன்றியுள்ள இருதயம் உள்ளவர்களாய் நன்றியறிதலோடு தேவனை கனம் பண்ண வேண்டும்.
The Israelites were led out of Egypt with plenty of signs and wonders.
இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அநேக அற்புத அடையாளங்களோடு விடுதலை அடைந்து வெளியே வந்தார்கள்.
But when they faced difficulties, they began to murmur and complain.
ஆனால் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கும் பொழுது முறுமுறுக்க தொடங்கினார்கள், குறை சொல்ல தொடங்கினார்கள்.
They did not have a heart of gratitude.
அவர்களுக்கு நன்றி அறிதலுள்ள ஒரு இருதயம் காணப்படவில்லை.
You want to believe in God, you must have a heart of gratitude.
நீங்கள் தேவனை விசுவாசிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு நன்றி அறிதலுள்ள ஒரு இருதயம் தேவை.
So overall, I am thankful to God for the way He allowed us to conduct this VBS.
இந்த கூட்டங்களை எல்லாம் நடத்தும்படி தேவன் அனுமதித்ததற்காய் நான் அவருக்கு நன்றி அறிதல் உள்ளவனாய் இருக்கிறேன்.
The Lord gave us good health.
நல்ல ஆரோக்கியத்தை தேவன் நமக்கு தந்தார்.
Nobody fell sick.
யாருமே சுகவீனம் அடையவில்லை.
And it was very hot. <laughs> Even then, you know, people, you all enjoyed.
அந்த நாளிலே மிக அதிகமாய் வெயில் வெப்பம் அதிகமாய் இருந்தது. ஆனாலும் எல்லோரும் சந்தோஷமாய் இருந்தீர்கள்.
And so the last day we could not go out. We had to go out another day.
கடைசி நாளிலே வெளியே போக திட்டமிட்டிருந்தோம், ஆனால் போக முடியவில்லை. இன்னொரு நாள் புறப்பட்டு போனோம்.
But the Lord blessed us all. You all enjoyed, no?
நீங்கள் எல்லோரும் சந்தோஷமா இருந்தீர்களா?
Did you all enjoy VBS outing?
VBS outing எல்லாம் சந்தோஷமா இருந்தீங்களா?
Okay. So I want to tell you two more points about honoring God.
இன்னும் இரண்டு காரியங்களை தேவன் கனம் செய்வதை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன்.
So if you are, when Jesus Christ said that, blessed are you when you're persecuted for the sake of righteousness.
நீங்கள் நீதி நிமித்தம் துன்பப்படுவீர்கள் என்றால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார்.
What it says is that, when you're doing something right, you will be, persecuted for that. You'll suffer, for that.
நீங்கள் ஆண்டவர் சொல்ல வந்தது, நீங்கள் ஒரு நல்ல காரியம், ஒரு நன்மையை செய்யும் பொழுது அது நிமித்தமாய் நீங்கள் உபத்திரப்படும் பொழுது,
So if you are going to write an exam and your back side or front side, that person asks you to show the paper.
ஒருவேளை நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீர்கள், உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவனோ பின்னாடி இருக்கிற நண்பர்களோ அந்த பேப்பரை காண்பிக்கும்படி உங்களிடத்தில் கேட்கிறார்கள்.
If you don't show,
நீங்கள் காண்பிக்கவில்லை என்றால் நீங்கள் பாட அனுபவிப்பீர்கள் கண்டிப்பாய்.
will you suffer? Definitely. So we have to honor God by suffering at that time.
அப்படி நாம் துன்பப்பட்டு நான் அந்த சூழ்நிலையை தேவனை கனப்படுத்த வேண்டும்.
Many other things, in the offices and also when you grow up, people will ask you to do wrong things.
நீங்கள் அலுவலகத்திலும் நீங்கள் செல்லும் பொழுது தவறான காரியங்களை செய்யும்படி ஜனங்கள் சொல்லுவார்கள்.
Yeah, so you read what all, Zach went through in his office. Same thing all of us have gone through.
சகோதரர் ஜாக் அவர் தன்னுடைய அலுவலகத்திலே கடந்து சென்ற காரியத்தை நாம் வாசிக்கிறோம். நாங்கள் எல்லோருமே அந்த வழியாய் கடந்து போயிருக்கிறோம்.
So we have to honor God by doing the right thing and suffering for that.
நாம் சரியான காரியத்தை செய்து அது நிமித்தமாய் பாடு அனுபவித்து துன்பப்பட்டு தேவனை நாம் கனம் செய்ய வேண்டும்.
And the next thing is that when it says, Jesus Christ says that, blessed are you when you're persecuted for my sake.
என் நிமித்தமாய் நீங்கள் உபத்திரவப்படும் பொழுது நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார்.
Leap for joy.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள்.
So that is like, what I told earlier, that I won't see cinema songs, I won't sing, and like that if you tell, you're suffering for the sake of Jesus Christ.
நீங்கள் ஒருவேளை நான் முன்பு சொன்னது போல நான் சினிமா பார்க்க மாட்டேன், சீரியல் பார்க்க மாட்டேன், இதில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லும் பொழுது இயேசுவின் நிமித்தமாய் நீங்கள் பாட அனுபவிக்கிறீர்கள்.
Or you're saying, I won't go for yoga because they're asking me to do Surya Namaskaram. You're suffering for the sake of Jesus Christ.
நான் யோகாவுக்கு போக மாட்டேன், ஏனென்றால் அவர்கள் அந்த சூரிய நமஸ்காரம் செய்ய சொல்கிறார்கள் என்று சொன்னால் இயேசுவின் நிமித்தமாய் நீங்கள் துன்பப்படுவீர்கள்.
Or they're telling you to worship some idol and you say, no, I won't. Then you're suffering for Jesus Christ's sake.
ஏதோ ஒரு விக்கிரகத்தை வைத்து ஆராதனை செய்யும்படி அதை வணங்கும்படி சொல்லும் பொழுது இல்லை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவுக்காய் நீங்கள் உபத்திரவப்படுகிறீர்கள்.
So nowadays, they may not torture you.
ஒருவேளை இந்த நாட்களிலே உங்களை கொடுமைப்படுத்தி உங்களை உபத்திரவப்படுத்தாமல் இருக்கலாம்.
Days are coming.
ஆனால் நாட்கள் வருகிறது.
They have already come.
அந்த நாட்கள் வர ஆரம்பித்து விட்டது.
You saw how Graham Staines, their children were burnt alive.
நீங்கள் கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவருடைய பிள்ளைகளோடு அவர் எப்படி அவர் தீக்கொளுத்தி எரிக்கப்பட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
And there was a scene where the boy was pierced with a spear and we had to remove it because it was frightening the children.
அந்த படத்திலே இருக்கிற ஒரு காட்சி அவ்வளவு கொடுமையாக இருந்ததினாலே அதை பார்க்க முடியாத அளவுக்கு இருப்பதினாலே அதை நீக்க வேண்டிய அவசியமாக இருந்தது.
But we have to tell our children that they are going to suffer persecution and they should not deny the Lord.
நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்கள் உபத்திரவத்தை சந்திக்க போகிறார்கள், ஆனாலும் அவர்கள் ஆண்டவரை மறுதலிக்க கூடாது என்று.
When we put one drama here where, some 7 children of one lady who was standing for the Lord, all of them were killed.
நாம் ஒரு ஸ்கிட்டை இந்த இடத்துல சில நாட்களுக்கு முன்பாய் போட்டோம். ஒரு தாயார் தன்னுடைய 7 பிள்ளைகள் அவர்கள் ஆண்டவருக்காய் இரத்த சாட்சிகளாய் மரிக்க கொடுக்கிறார்கள்.
Brother Zach was telling this incident about how one missionary and his son, they were caught by a tribal chief.
ஒரு சகோதரர் ஜாக் அவர் இந்த கதையை சொல்லியிருக்கிறார். ஒரு மிஷினரியும் அவருடைய மகனும் ஒரு இந்த ட்ரைபல் சீஃப் அவர் அந்த தலைவராலே பிடிக்கப்பட்டார்கள்.
And they were asked to deny Christ.
இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கும்படி அவர்கள் கேட்கப்பட்டார்.
The father did not deny and he was killed.
அந்த தகப்பன், அந்த மிஷினரி அவர் மறுதலிக்கவில்லை, அவர் கொல்லப்பட்டார்.
And so the chief asked the little boy, I'm going to kill you also, will you deny Christ?
அந்த ட்ரைபல் சீஃப் சொன்னான், உன்னை நான் கொல்லப் போகிறேன், நீ இயேசுவை மறுதலிப்பாயா என்று கேட்டான்.
So he removed his shirt and gave it to the tribal chief's son.
அந்த தன்னுடைய சட்டையை எடுத்து அவன் கழற்றி அந்த ட்ரைபல் சீஃபுடைய மகனுக்கு அதை கொடுத்தான்.
Now my shirt is clean, so you can have it.
என்னுடைய சட்டை இப்பொழுது சுத்தமாயிருக்கிறது, நீ அதை அணிந்து கொள்ளலாம்.
But if you cut my head and blood comes, my shirt will get spoiled.
அவர் சொன்னான், நீ ஒருவர் என்னை கொல்ல முயற்சிக்கும் பொழுது என்னுடைய ரத்தம் அதன் நிமித்தமாய் ரத்தம் வந்து கரை படிந்தால் நீ அதை பயன்படுத்த முடியாது.
We love you.
We love you.
நான் உன்னை நேசிக்கிறேன்.
Jesus Christ loves you.
இயேசு கிறிஸ்து உன்னை நேசிக்கிறார்.
Even if you kill us, we love you.
நீ என்னை கொன்று போட்டாலும் நான் உன்னை நேசிக்கிறேன்.
That's why I said that, we have to have love in our hearts for those who are persecuting us.
அதனால் தான் நான் சொன்னேன், நம்மை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்காக நம்முடைய இருதயத்திலே ஒரு அன்பு இருக்க வேண்டும்.
Yeah, times are coming, when people will give false charges and they will, persecute us.
நாட்கள் வருகிறது, தவறான குற்றங்களை நம்மேல் சுமத்தி நம்மை உபத்திரவப்படுத்துவார்கள்.
So Jesus Christ says, when you are persecuted in one city, run to the other city.
இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒரு பட்டணத்திலே உங்கள் உபத்திரவப்படுத்துவார்களானால் இன்னொரு பட்டணத்துக்கு ஓடி போங்க.
What if you can't run?
ஆனால் நீங்கள் ஓடி போக முடியவில்லை என்றால் என்ன செய்வது?
Or what if it is the Lord's, choice that you are to die as a martyr for Him?
நீங்கள் ஆண்டவருக்கென்று இரத்த சாட்சியாய் மரிக்க வேண்டும் என்று தேவன் அதை உங்களுக்காய் நியமித்திருந்தால்
Will you honor God?
நீங்கள் தேவனை கனம் செய்வீர்களா
Or will you deny Him?
அல்லது அவரை மறுதலிப்பீர்களா?
So I really believe that, in this VBS we have to teach our children that, be ready to suffer and die for the Lord.
நான் நம்புகிறேன், இந்த VBSலே நாம் நம்முடைய ஆண்டவருக்காய் சிறு பிள்ளைகள் அவர்கள் பாட அனுபவித்து தேவனுக்காய் நிற்க வேண்டும் என்று நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
So even today we are having one drama about one 13-year-old girl who was killed as a martyr.
நாம் இந்த நாளிலும் ஒரு டிராமாவை பார்க்க போகிறோம். ஒரு 13 வயது பெண் அவர் இரத்த சாட்சியாய் ஆண்டவருக்காய் மரித்தாள்.
And she was able to say that, she was whipped and the flesh would fall, the blood would fall. And, she said that every flesh, every piece of flesh and every blood is going to glorify God.
அவள் சவுக்கால் அடிக்கப்பட்ட அவளுடைய சதைகள் பீத்து வெளியிலே வரும்பொழுது அவள் சொன்ன ஒரு காரியம், இந்த சதையும் இந்த இரத்தமும் ஒவ்வொரு இதுவும் இயேசுவை மகிமைப்படுத்தும் என்று சொன்னான்.
Yeah, so I really pray that the Lord will give us that living faith
நான் உண்மையாய் ஜெபிக்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள விசுவாசத்தை தேவன் நமக்கு தரும்படி,
to honor God by all these things which we heard.
நாம் கேட்ட எல்லா காரியத்தின் மூலமாய் தேவனை கனப்படுத்தும்படி.
Yeah, so let's go through this once again. What is the theme?
திரும்ப அதனுடைய VBS தலைப்பு என்ன?
Yeah, I will honor God. I mean, I கனப்படுத்துவேன்.
நான் தேவனை கனம் பண்ணுவேன்.
Yeah, and then I will go second, first days, first session.
First day first session.
I will honor God by repenting. Second day, I will honor God by faith.
Yes,
Third, second day, the first session, I'll honor God by fearing Him. And the third, second session was second session, second day.
தேவனுக்கு
Yeah, I'll honor God by having fellowship with Him. And then third day, first session, I'll honor God by separation from the world. And second session, I'll honor God by submitting to authorities. And fourth day, I'll honor God by respecting everyone. And the second session, Yeah, with a heart of gratitude, and you will be ready to honor God by suffering for doing the right things and for suffering for the sake of Jesus Christ.
அதோடு கூட சரியான காரியங்களை செய்வது நிமித்தமாய் உபத்திரவப்பட்டு தேவனை கனம் பண்ண வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்காய் உபத்திரவப்பட்டு தேவனை கனம் பண்ண வேண்டும்.
Amen.
Amen.